Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து 600 கிராம் சிக்கன் பிராய்லர் தான் எடுத்திருக்கோம். நம்ம வீட்டில் அதிகமாக எடுக்கவே மாட்டோம். இன்றைக்கி தான் ரொம்ப ஆசைப்பட்டதுனால எடுத்தாச்சுங்க. ஸோ 600 கிராம் நல்லா மஞ்சளும் உப்பு போட்டு நல்லா ஒரு 5-6 தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் அதில் வைக்க போகிறதே கிடையாது. அப்படியே நம்ம ஒரு 2லேருந்து 3 விசில் உங்களோட குக்கர் எந்த அளவுக்கு வேகும் அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு 2 அல்லது 3 விசில் ரொம்ப வேக வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, சரிங்களா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. இதில் நம்ம என்னெல்லாம் போட போகிறோம் அப்படின்னா காஷ்மீரி சில்லி, உப்பு, கார்லிக், அதாவது ஜிஞ்சர் கார்லிக் சேர்த்து பேஸ்ட்டாக அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கோங்க. நான் தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சனால போடுறேன். அப்புறம் மஞ்சள் பொடி இவ்வளோத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா கையை வச்சு கலந்துக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் போகும். தண்ணி வைக்காததுனால நான் வந்து இந்த மாதிரி கை வச்சு கலந்துக்கிறேன். இல்லைன்னா தண்ணியிலேயே கொதித்து அழகாக எல்லாம் வெந்துடும். ஸோ இப்போ 3 விசில் நம்ம வைக்க போகிறோம். என்ன சமையல் பண்ண போகிறேன்னு சொல்லவே இல்லையே. பிச்சி போட்ட கோழி வறுவல் சாம்பார் வச்சு இந்த பிச்சி போட்ட கோழி வறுவல் வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். சரி, இப்போ நம்ம லிட்டை போட்டு 3 விசில் வச்சுட்டு அப்புறமா காமிக்கிறேன். நல்ல 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். அப்புறமா ஸ்டீமும் போய் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குது, மற்றபடி நான் தண்ணியே ஊற்றலை. ஆனாலும் இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆற வச்சு ஃப்ளஷ் தனியாக, அதுக்கப்புறமா போன் தனியாக எடுத்துருவோம். போனெல்லாம் தூர தான் போட போகிறோம். அப்புறமா குட்டி குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா போனெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், போன் ஃபுல்லாக தனியாக எடுத்துகிட்டு பிச்சு பிச்சு போட்டாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பட்டையும் 2 ஏலக்காய் தான் போடுறேன். ரொம்பலாம் போடக்கூடாது, ஏன்னா இது ரொம்ப பொடிசாக செய்கிறோம், ஒரு பொரியல் மாதிரி தானே இருக்கும் பிச்சு போட்ட கோழிக்கறி. அதில் நிறைய இந்த ஹோல்கரை மசாலாலாம் வாயில் வந்தால் இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நிறைய எதுவுமே போட போகிறதில்ல. சின்ன வெங்காயம் அல்லது பல்லாரி உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும், சரிங்களா? அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா சுருள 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 வதக்கணுங்க. நல்ல வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு அதோட ராஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்க ஆரம்பிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த வெங்காயம் மட்டும் இல்லை, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு, ராஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை அது உள்ள தட்டிடலாம். தட்டிட்டு ரொம்ப போட்டு கிளறு கிளறுன்னு கிளறாமல் லேசாக அப்படி புரட்டி புரட்டி தான் எடுக்கணும். இல்லைன்னா அப்படியே பொடி மாசு மாதிரி ஆகிடும். நல்லா வெங்காயமும் சிக்கனும் ஒன்றா வந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி அந்த பொடி ஒரு ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டு அப்புறம் நம்ம சுருள சுருள வதக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா வதக்கிட்டே இருக்கோமா. இப்போ வதக்கிட்டு இருக்கும்போதே நல்லா கொத்தமல்லி தழைகளை கை நிறைய பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டோம். நல்லா வந்து மசால் வடைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதுதான். சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த பிச்சி போட்ட கோழி வறுவல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே.